ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகின்றோம் என்று கேட்டுக்கிட்டீங்கன்னா, மீன ராசி நேயர்களுக்கான பலாபலன்கள் ஆனி மாதத்திற்கு எப்படி அமையும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது ஒரு பொது பலன், கோச்சார பலன், சரிங்களா? இதுக்குன்னு ஒரு பதினைந்துலேருந்து பதினைந்து சதமானம், ஒரு பத்து பதினைந்து சதமானம் பலம் உண்டு. நம்ம என்ன சொன்னாலும் அது நன்மையாயினும் தீமையாயினும் அதுக்குட்பட்டு தான். உங்கள் ஜாதக தசாபுக்திகள் தான் முக்கியமானது. அதோடைய அது ஒரு பலன் தரும் பாருங்க, அந்த பலனின் கூடுதல் குறைவு அதை தான் கோச்சாரம் தரும். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தில் இந்த ஆனி மாதம் மீன ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் சூரியன் பெயர்ச்சியாகி பயணப்படுகின்ற அந்த ஒரு முப்பத்தி இரண்டு நாட்களுக்கு ஆனி மாதம் அப்படின்னு பேருங்க. இந்த ஆனி மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல ஏற்றத்தை வழங்குகின்ற மாதமாக அமைகின்றதா அல்லது எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம், சரிங்களா? அந்த விதத்தில் மீன ராசி நேயர்களுக்கு எப்படி அமைகிறது? புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி முழு நட்சத்திரம் மற்றும் ரேவதி முழு நட்சத்திரம் இவற்றில் பிறந்தவர்கள் இந்த மீன ராசிக்குள்ளாக அமைவீர்கள். அவ்வாறாக அமைகின்ற மீன ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு எங்கெல்லாம் நன்மைங்கிறத முதல்ல பார்த்துருவோம். திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம் நண்பர்களே. திருமண அமைப்புகள் மிக சிறப்பானதாக கைகூடி வரும். அதில் இருந்த தடைகள் கடந்த ஒரு ஒன்று ரெண்டு வருஷமாக பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன், எதுவும் அமையலை, தடை மேலே தடை, அதுவும் ஆறு மாதமாக வெறுத்து போயிட்டேன், கல்யாணமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் திருமண முயற்சிகளில் ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும், திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த மாதமாக இந்த ஆனி மாதம் அமைகின்றது. அப்போ தாராளமாக நீங்கள் திருமண முயற்சியை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும், முதல் விஷயம். இரண்டாவது, கணவன் மனைவிக்கு இடையில இருந்த அந்த பிரச்சனைகள் இருக்கு பாருங்க, அந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையும் அல்லது இந்த மாதம் கட்டுக்குள் இருக்கும். ஆக திருமண அமைப்புகளும் கைகூடி வரும், திருமண வாழ்க்கையில் இருந்த அந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இக்காலகட்டம் உங்களுக்கு அமையும். இதுதான் விஷயம், அதை நீங்கள் எடுத்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இவற்றின் மூலம் ஓரளவு லாபங்களை காணுகின்ற காலகட்டம். பெருத்த லாபம்னு சொல்ல முடியாது, ஓரளவு நட்டம் இல்லாமல் வண்டி கைகடிக்காமல் ஓடும் கூட்டு தொழிலில், சரிங்களா? இது ஒரு புறம் நன்மையை தரும். அதனை அடுத்ததாக உங்கள் வாழ்க்கை துணைக்கு இருந்து வந்த உடல் நல தொந்தரவுகள் குறையும். ஹெல்த் ரிலேட்டடாக நீங்கள் ஆணாக இருக்கீங்கன்னா உங்கள் மனைவி, நீங்கள் பெண்ணாக இருக்கீங்கன்னா உங்கள் கணவர் ஹெல்த் ரிலேட்டடாக எதனும் பாதிக்கப்பட்டு இருந்திருப்பாருங்க. அந்த உடல் நல தொந்தரவுகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து அவர்களினுடைய ஆரோக்கியம் மேம்படுகின்ற காலகட்டமாக இது அமையும்.
அடுத்ததாக புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அதாவது கோச்சாரம் வந்து திருமணத்தையோ புத்திரபாக்கியத்தையோ தடை செய்யாது. அந்த விதத்தில் புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நற்காலகட்டமாக இது அமைகின்றது. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு நல்ல மேன்மை. யாரெல்லாம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து முயற்சிச்சுட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு ஆகச்சிறந்தது ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற மாதமாக இது அமையும். அதேபோல் உயர் கல்விக்கு ஒரு நல்ல மாதம் நண்பர்களே இந்த மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். பிடித்த உயர்கல்வியை படிப்பது அல்லது பிடித்த இடங்களில் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைப்பது என்பதனை போல அந்த உயர்கல்வி சார்ந்து ஒரு நல்ல மேன்மைகளும் நல்ல ஏற்றங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு புறம். அதனை அடுத்த அமைப்பாக ஏற்கனவே உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு மந்தமாக போய்கிட்டு இருந்த படிப்பு அல்லது தொடர முடியாத அளவுக்கு பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்தி கொண்டிருந்த படிப்பு மீண்டும் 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 நீங்கள் தொடருவதற்கான சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்க்கின்ற இடங்களிலிருந்து உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். இது ஒரு மேன்மை. தகப்பனார் உறவோடு இருந்து வந்த பிரச்சனைகள் குறைகின்ற காலகட்டம். அது ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அதனை அடுத்ததாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு தொழிலில் ரொம்ப சூப்பரு, அப்படி ஓஹோன்னு பொருளாதாரம் வந்துடும், அப்படி ஆயிடுவீங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் தொழில் ரீதியாக பரவாயில்லை என்கின்ற அளவுக்கு ஒரு நகர்வு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் ரீதியாக ஓரளவு நாலு காசு பணவரவை பார்க்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. அதில் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் லைஃப்பில் இருந்த தடைகள் ஓரளவு கொஞ்சம் உடைபடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய நல்ல மாதமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும். பொருளாதார ரீதியாக கையில் ஒரு மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். அதை வச்சு சமாளித்து அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் உயர்ந்துருவீங்க. அந்த நம்பிக்கை உண்டு. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் அது ஒரு ஏற்றம் மிகுந்தது ஒரு நற்காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, எங்கு நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, இந்த மாதம் கையில் பணவரவு இருக்கும், ஏதாவது ஒரு வகையில் சமாளிப்பீங்க, இதெல்லாம் ஓகே, உதவிகள் கிடைக்கும். ஆனால் கடனாக தான் கிடைக்கும்.
ஆக கடன் தொந்தரவுகளை அதிகப்படுத்துகின்றது மாதிரியான மாதம் இந்த மாதம். அப்போ யார்கிட்ட வாங்குகிறோம், என்ன மாதிரியான வட்டிக்கு வாங்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். அடிமட்ட வட்டிக்கு போய் சிக்கிக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். கிடைக்குதே பதினஞ்சு ரூபா வட்டி கொடுப்பா நூற்றுக்கு, அப்படி பரவாயில்ல வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கடைசி வரைக்கும் வட்டி மட்டும்தான் கட்டணும், அசலை நீங்கள் கொடுக்கவே முடியாது அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தள்ளிடுவாங்க. ஆக அன்பு நண்பர்களே, உங்களுடைய இயலாத நிலை என்றாலும் பெரிதாக அகலக்கால் வைக்காமல் இருப்பது நல்லது. தொழிலில் ஓரளவுக்கு ஓட்டம் இருக்கும், வருமானம் வரும், அதை வச்சு சமாளிக்கிறோமே தவிர நல்லா போகுதே பரவாயில்லையே இதை அப்படியே மேம்படுத்தி பொருளாதார ரீதியாக பெருசாக வருமானத்தை தருகின்ற அளவுக்கு பொருளாதார ரீதியாக உயர்ந்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு முதலீடுகளை அதிகமாக போட்டீர்கள் என்றால் தொழில் சார்ந்து லாக் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் பொருளாதாரம். அதை பார்த்துருந்துக்கிடணும். அதனை அடுத்ததாக உடல்நிலை, ஹெல்த்தில் அடிக்கடி மீனராசினியர்களுக்கு இந்த காலகட்டங்களில் தொந்தரவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆக உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். குறிப்பாக குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் ஹெல்த் ரொம்பவே கேர் பண்ண வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக பழக்க வழக்கங்கள். இந்த காலகட்டத்தில் பருவ வயது குழந்தைகளுக்கு குறிப்பாக தேவையில்லாத நட்பு வட்டாரங்கள் அறிமுகமாகும். பள்ளி படிப்பில் இருக்கிற குழந்தைகளுக்கு, காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு தேவையில்லாத நட்பு வட்டாரங்கள், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், வழக்கத்துக்கு மாறாக செயல்படுறது, அந்த டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். இந்த மாதிரியான சில தொந்தரவுகளை ஏற்படுத்துகின்றது மாதிரியான மாதமாக இந்த மாதம் அமைவதனால் தனிப்பட்ட ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? ஆக இந்த இடங்களில் கவனமாக இருக்கணும். பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும், ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். இந்த மூணுல ரொம்ப நிதானிச்சு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுய கட்டுப்பாடும் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது தான் பரிகாரம். அதை தாண்டி தெய்வ பலம்னு போகும்போது நரசிம்ம பெருமானை வழிபாடு செய்வது, நரசிம்மரை வழிபாடு செய்வது சகலத்திலும் ஏற்றம் தரும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.